அஸ்ஸலாமு அலைக்கும். இது வாழைத்தண்டு வறுவல். அதாவது வாழைத்தண்டு வந்து நம்ம கூட்டு செய்வோம் அல்லது பொரியல் பண்ணுவோம். இது வந்து வறுவல் எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு வாழைத்தண்டை வந்து மேல் தோல் சீவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி அதை சின்ன சின்ன பீஸாக நறுக்கி எடுத்துக்கணும். கொஞ்சம் மீடியம் சைஸ் பீஸாக நறுக்கி எடுத்துக்கணும். நறுக்கி அதை தண்ணியில் போட்டு நம்ம அதில் ஒரு நார் ஒன்று இருக்கும். இந்த வாழைத்தண்டுக்குன்னு ஒரு நார் வரும். அந்த நாரை வந்து நம்ம அந்த முட்டை அடிக்கிற விஸ்கு இருக்குல்ல, அந்த மாதிரி அந்த தயிர் முட்டையெல்லாம் அடிப்போம். அந்த விஸ்கை வச்சு அப்படியே நல்லா சுற்றினோம்னா, இந்த மாதிரி சுற்றினோம்னா அதில் உள்ள நார் தனியாக வந்துடும். அந்த நார் அப்படியே அதில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த வாழைத்தண்டு தண்ணியெலாம் வடிச்சிட்டு தனியாக நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கணும். நார் ஃபுல்லாக சுத்தமாகிடுச்சு. நம்ம கையை வச்சு பார்த்தா அந்த நாரை இப்படி நம்ம அள்ளும் போது அந்த நார் சேர்ந்து வரும். அந்த மாதிரி இருந்தால் தான் சேர்ந்து வரும், இல்லாட்டி தனித்தனியாக வரும். தனித்தனியாக வந்துச்சுன்னா நார் இல்லைன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அதை வந்து தண்ணி வடிச்சிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அதில் வந்து நம்ம கொஞ்சமாக சிக்கன் தூள், சிக்கன் பவுட்ரு அது கொஞ்சம் போட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றணும். எண்ணெய் எந்த எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சமாக உப்பு வந்து கம்மியாக போடணும் நம்ம. ஏன்னா இது வந்து பஜ்ஜி மாவு, பஜ்ஜி மாவில் ஏற்கனவே உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதனால நம்ம மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்க்க வேணாம். பஜ்ஜி மாவு போடாமல் செய்யணுன்னா கடலை மாவு ஒரு பங்கு, கால் பங்கு அரிசி மாவு போட்டு அதை மிளகாத்தூள், உப்பு, ஆயில் எல்லாம் சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இது பஜ்ஜி மாவுங்கிறதுனால இதில் காரமாக அதெல்லாம் உப்புலாம் கொஞ்சம் சேர்க்க வேண்டியது. உப்பு கம்மியாக போட்டுக்கலாம், காரம் ரொம்ப சேர்க்க வேணாம். யாருக்கும் காரம் அதிகமாக வேணுங்கிறவங்க கொஞ்சமாக மிளகாத்தூள் கலந்துக்கலாம். பச்சை மிளகா கூட நறுக்கி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிள்ளை, மல்லி ரெண்டையும் சேர்த்து பிசைஞ்சு ஆயில் சூடு பண்ணி அதில் போட்டு வறுத்து எடுக்கணும். ஸோ வெங்காய பக்கோடா போடுற மாதிரி இப்படி அள்ளி லைட்டாக உதிரியாக அள்ளி போட்டோம்னா நல்லா முருகலாக வந்துடும். நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்தெல்லாம் வராது, நல்லா ஒத்தையாகவும் நல்லாயிருக்கும். ஒத்த ஒத்தையாகவே வரும். நல்லா கொஞ்சம் போட்டு கொஞ்சம் நேரம் சென்று லைட்டாக கரண்டி வச்சு வறுத்து எடுத்தாவே போதும். உடனே கரண்டி போடாமல் கொஞ்சம் லேட்டாக போட்டு 2 நிமிஷம் சென்று கரண்டி வச்சு இப்படி கிண்டி விட்டோம்னா எல்லாம் ஒத்த ஒத்தையாக வந்துடும். நல்லா முருகலாகவும் வரும்.
முருகினோடனே அதை பார்த்து நம்ம எடுத்துடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரொம்ப ஹையாக வச்சு மீடியமாக வச்சு வறுக்கலாம், ரொம்ப லோவாகவும் வைக்கக்கூடாது. வெங்காய பக்கோடாலாம் பொரிச்செடுப்போம்ல, அந்த மாதிரி தான். இது வந்து நம்ம வாழைத்தண்டு வறுவல். அதாவது வாழைத்தண்டு நீர் சத்து உள்ளது. அதை நம்ம வறுக்கும் போது அந்த நீர் சத்தே தெரியாது. இது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். மிச்சம் இருக்கிறது அதே மாதிரி வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். வாழைத்தண்டு வந்து குழந்தைங்களாம் வாழைத்தண்டு விரும்பி சாப்பிடாதுங்க. அதுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடுங்க. சூப்பரான வாழைத்தண்டு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.